ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு எக்ஸைட்டட் அப்டேட்டு வந்து நியூ அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது வந்து தெலுங்கு நடிகர் மோகன் பாபுவும் ரஜினி சார் எவ்வளோ க்ளோஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ மிக நீண்ட கால நண்பர்கள். அவருடைய மகன் vishnumanju வந்து கண்ணப்பா அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து 27ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தை வந்து நேற்றே வந்து ரஜினி சார் வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டியிருக்காரு. vishnumanju வந்து கட்டி பிடிச்சி பாராட்டியிருக்காரு. அவ்வளோ சூப்பராக இருக்குது, சூப்பர் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. அதை வந்து விஷ்ணு மஞ்சுவே வந்து இந்த மாதிரி வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நேற்று இரவு rajinikanth மாமா கண்ணப்பா படத்தை பார்த்தார். படம் முடிந்த பிறகு அவர் என்னை இறுக்கமாக கட்டிப்பிடித்தார். கண்ணப்பா படம் அவருக்கு மிகவும் பிடித்ததாக என்னிடம் கூறினார். ஒரு நடிகனாக அவர் என்னை கட்டிப்பிடித்து பாராட்ட 22 வருடங்களாக காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ ஒரு வீடியோ வந்து வருது. அந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்டேட் கொடுப்போம். ஓகேங்களா?
సూపర్ మ్యూజిక్ చాలా బాగా.
எதுவுமே தெரியல.
లైఫ్లో ఇలాంటి ఒక పిచ్చి ఉంటే చాలు.
Big contribution to our culture.
Peddarayudu Paparayudu.
Hi friends, video பார்த்துருப்பீங்க. ரஜினி சார் வந்து கண்ணப்பா படத்தை வந்து குடும்பத்தோடு வந்து லதா rajinikanth மேடமும் வந்து சேர்ந்து பார்க்குறாங்க. ஒரு ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் வந்து சென்னையில் போட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு petharayudu படம் வந்து தெலுங்கில் வந்து நாட்டாமா படத்தோட அந்த தெலுங்கு ரீமேக் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வெளி வந்து 30 வருஷம் ஆகுது. அது வந்து கேக் வெட்டி கொண்டாடிருக்காங்க. அப்போ வந்து petharayudu பாப்பாராயுடு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் வந்து சொல்லுவார். petharayudu வந்து இவர் mohanbabu சொல்லுவார், நான் வந்து பாப்பாராயுடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த படம் நாட்டாமா படத்தோட தெலுங்கு ரீமேக் தான் வந்து petharayudu. அது வெளியாகி 30 வருஷம் ஆகுது. அதனால் நடிகர் மோகன் பாபுவோடு சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடிருக்கார் ரஜினி சார். இது இந்த நிகழ்வு வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ சூப்பராக நடிகர் மோகன் பாபுவும் வந்து அதை பற்றி வந்து ட்வீட் போட்டிருப்பாரு. அதை நீங்கள் பார்த்தீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.